அதாவது தெய்வங்களை வழிபட போகும்போது நிறையா விஷயங்கள் தன் மைண்டுக்குள்ளே, மூளைக்குள்ளே, மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மனசை கட்டுப்படுத்துறதுக்காண்டி தான் தெய்வத்தை நம்ம வழிபட போகிறோம். அப்போ அந்த தெய்வம் நம்ம தெய்வத்தை வழிபட போகும்பொழுது மனசு ஒரு நிலையில் இல்லை அப்படின்னா நமக்கு வேற மாதிரியான மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கு உருவாகும். என்ன மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும்? சாமி கும்பிட்டு இருப்போம், மனசுக்குள்ளே ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கும், அங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருப்போம். யாராவது ஒரு மனிதர்களை பார்த்து பார்த்துருப்பாங்க, பெண்களை பார்த்துருப்பாங்க, ஆண்களை பார்த்துருப்பாங்க. நம்மளுடைய கண்கள் வேற மாதிரியான சிந்தனைகளுக்கெல்லாம் ஓடும். இப்போ இப்போ நம்ம அப்படி நடந்து வந்துக்கிட்டு இருப்போம், கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருப்போம். நமக்கு எதிர்த்தாப்புல அங்கே பெண்களும் வந்துக்கிட்டு இருப்பாங்க, ஆண்களும் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய மனம் வந்து தெய்வத்தை மட்டும் நோக்கி போகக்கூடிய பயணமாக தான் இருக்கணும் ஒழிஞ்சு மனிதர்களை நோக்கியோ பெண்களை நோக்கியோ அந்த மாதிரியான பயன்களுக்கு அந்த மாதிரியான உள்ளங்களை நம்ம வந்து எப்பொழுதும் தூண்டு செய்யக்கூடாது. நம்ம தெய்வத்தை வழிபடும் பொழுது நம் மனம் சுத்தமாக இருக்கலாம். நான் முதலே சொல்லியிருக்கேன், தெய்வத்தை வழிபட போகும் பொழுது நம் மனதை வெளியில் கழட்டி விட்டு வரணும். அதாவது மனு கோயிலுக்குள்ள போகும்போது தான் கோயிலுக்கு ஒரு படி ஒன்று வச்சிருப்பாங்க, பெரிய முதல் என்ட்ரன்ஸ்ல படி வச்சிருப்பாங்க. அந்த படியை தாண்டி தான் நம்ம போகணும். அப்ப நம் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கோயிலுக்கு வெளியில, இந்த படிக்கு வெளியில விட்டுட்டு எதுவுமே இல்லாத ஒரு சும்மா எம்டியான மனசை மட்டும் கோயிலுக்குள்ள கொண்டு போறோம். அப்ப அந்த கோயிலுக்குள்ள கொண்டு போகும் பொழுது தெய்வத்தை மட்டும் நன் கண்ணை பார்த்து நம் மனசுக்குள்ள வேண்டியதை வேண்டிய சொல்லி தன் மூச்சை பிரபஞ்ச சக்தியையும் பிரபஞ்ச காற்றையும் பிரபஞ்ச ஒளியையும் மட்டும் பெற வேண்டும் என்பதை நோக்கி தான் பயணிக்க வேண்டுமோ ஒளிஞ்சு, முன்னாடி யார் வர்றாங்க, அவங்க யார் வர்றாங்க, இவங்க என்ன மாதிரி இருக்கிறாங்க, இந்த பெண்ணு எப்படி இருக்குது, இந்த பொம்பளை பிள்ளை எப்படி அழகா இருக்குது, அந்த ஆம்பளை பையன் என்ன வேட்டி கட்டியிருக்காரு, என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காரு, என்ன மாதிரியான நட எப்படி நடந்து வந்துட்டு இருக்காரு, எப்படி அந்த பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன பேக்கு போட்டிருக்காங்க, என்ன கலர் சேலை கட்டியிருக்காங்க, என்ன இந்த மாதிரி சேலை எங்கே கிடைச்சிச்சு, இந்த மாதிரி ட்ரெஸ் எங்கே கிடைச்சிச்சு, இவோ எப்படி அழகா இருக்கிறாளே, இந்த மாதிரி பொண்ணு கிடைச்சா நமக்கு நல்லா இருக்குமே, இப்படிங்கிறதெல்லாம் நோக்கி பயணிக்க கூடாது.